ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வளையல் வீடியோ. இங்க பாருங்கள், நான் வாங்கிட்டு வந்திருக்க வளையல் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளோட வளையல் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட வளையல் எல்லாமே நல்ல கலர் பார்த்து எனக்கு ஓரளவுக்கு பிடிச்ச மாதிரியே சூஸ் பண்ணியிருந்தேன். கலரெல்லாம் எல்லாம் பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வளையல் வந்து நான் எடுத்துகிட்டு வந்த அன்னைக்கே அதிகமான கலெக்ஷன்ஸ் வந்து சேல்ஸ் ஆனது இந்த வளையல் மட்டும்தான். இது வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க இந்த வளையல் வேணும்னு சொல்லிட்டு. வாங்கிட்டு வந்தப்பவே கிட்டத்தட்ட ஒரு 5-6 டஜன் வரைக்குமே உடனே அன்னைக்கே சேல்ஸ் ஆயிடுச்சு. எனக்கும் இந்த வளையல் வந்து ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் வந்து முதல்ல நம்ம கல் வளையல் நிறைய போடுவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறிப்பிட்ட நாளில் வந்து எல்லாருமே கவரிங் செட்டில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வளையல் எல்லாமே மாடலாக ஓரளவுக்கு ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த பீங்கான் வளையல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு கவரிங் வளையல் போட்டாங்க. இப்போ வந்து அந்த பழைய மாடல் வந்து பூராமே இப்போ நியூ ட்ரெண்டிங்காக இப்போ உள்ள லேட்டஸ்ட் டிசைனாகவும் ஆயிடுச்சா. அதனால வேண்டி மக்கள் வந்து அந்த பழைய மாடலை ஃபுல்லுமே இப்போ நியூ ட்ரெண்டிங்குன்னு சொல்லிட்டு பழையபடி இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சேரீலையும் சரி வளையல்லாம் சரி அதிகமாக வந்து இருந்த ட்ரெண்டிங் வந்து இப்போ நியூ மாடலாகவே ரீ ஆப்ஷன் சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள், வளையல் எல்லாம் சூப்பராக இருக்கா, இப்படி இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பொதுவாகவே லேடிஸ் வந்து கல் வளையல் போடுறது அவ்வளோ ஒரு நல்லதான். பீங்கான் வளையல் வந்து நம்ம போடுறது வந்து நமக்கு வந்து உடம்பு ரீதியான பிரச்சனைகள், அந்த சத்தம் வந்து நமக்கு கேட்டுக்கிட்டு இருக்குது, நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு லட்சுமி கடாட்சியம் அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். அது வந்து எனக்கும் ஓரளவுக்கு நான் போட்டது கொஞ்சம் நல்லாவே இருந்தது. அந்த வளையல் வந்து எனக்கு போடுறது, நான் வந்து என்னோடய வீடியோ வந்து ட்ரெண்டிங் ஆகணுன்னோ இது சேல்ஸ் ஆகணுன்னோ சொல்லலை. நான் வந்து நிறைய வந்து வீடியோ வந்து பார்த்துருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நிறைய பேர் இந்த வந்து வளையல் போடுறதின் அற்புதங்கள் வந்து சொல்லியிருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் அதை போட்டதுக்கப்புறமே அது எனக்கு நல்லாவே இருந்துச்சு. இந்த வளையல் வந்து போட்டதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பெட்டராகவே அது தெரிஞ்சிச்சு. நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட்டை வந்து கண்டிப்பாக சொல்லுவீங்க. இது வந்து நான் வந்து ஓரளவுக்கு உணர்ந்தது உண்மை. இந்த பீங்கான் வளையல் வந்து போடுறது வந்து நமக்கு அந்த சத்தத்தினுடைய தன்மையே வந்து நம்ம வீட்டில் ஒரு தெய்வ கடாட்சியமாகவும் ஒரு எப்படி சொல்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லாவும் இருந்துச்சு. இந்த வளையல் போடுறது, காலில் வந்து கொலுசு போடுறது லேடிஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வீட்டுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.